Welcome to South Indian Cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு அருமையான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம்.
நம்ம எப்போவுமே வீட்டில் செய்கிற மாதிரி டேஸ்ட் இல்லாமல்
ஒரு ஃபங்க்ஷனில் இல்லைனா ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வத்த குழம்புக்கு தேவையான பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது 1.5 ஸ்பூன் தனியா, 4 காஞ்ச மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துங்க. 1 ஸ்பூன் துவரம்பருப்பு,
அரை ஸ்பூன் பச்சரிசி.
அரிசி வந்து ஸ்கிப் பண்ணாத சேர்த்துங்க, அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு வந்து திக்காக கிடைக்கும். இப்போ 1 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம். இதையெல்லாம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாம் ஹை ஃப்ளேம் வச்சு வறுக்கக்கூடாதுங்க, அரிசியுடைய நிறம்லாம் மாறிடும். அரிசி நிறம் மாறிச்சுன்னா நம்மளுக்கு வத்த குழம்பு டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இதோட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க.
1 ஸ்பூன் மஞ்சள் தூள்,
1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அந்த சூட்லேயே இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால நம்மளுக்கு அரைக்க சொல்ல நல்ல கலர் வரும்.
இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம்.
இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வத்த குழம்புக்குன்னா கண்டிப்பாக நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும்.
இப்போ 1 ஸ்பூன் கடுகு, இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், இப்போ ஒரு 5 காஞ்ச மிளகாய், இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம் இதோட. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 150 கிராம் சின்ன வெங்காயம், 50 கிராம் பூண்டு. இப்போ இதோடு சேர்த்து நல்லா இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வெங்காயம் பூண்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். இப்போ ஒரு 50 கிராம் புளி எடுத்து 10 நிமிஷத்துக்கு முன்னே நல்லா ஊற வச்சுருக்கேன். கரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 ஸ்மால் சைஸ் தக்காளி இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இந்த வத்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க. தக்காளியெல்லாம் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாகி வரும். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம வறுத்து வச்சதெல்லாம் நம்ம பொடி பண்ணின்னு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். கோர்ஸெல்லாம் அரைக்கக்கூடாது. வத்த குழம்புக்கு வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். நம்ம மிளகாத்தூள் மாதிரி அரைச்சி எடுக்கணும் அதை.
இப்போ தக்காளிலாம் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக வதங்கி வந்துச்சுங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கலரும் கொடுக்கும், இதில் காரம் கம்மியாக இருக்குங்க. நான் அதனால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி இதோடு சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா கொதித்து வரணும். அதனால் கொஞ்சம் தண்ணி வச்சுங்க. இப்போ உப்பு செக் பண்ணிங்க. இப்போ எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதித்து வரட்டுங்க. புளியோட பச்சை வாசனைலாம் போட்டோம். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கால் மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு இதை அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. இதுதாங்க கல்யாண வீட்டு வத்த குழம்பு ஸ்பெஷலு. இப்போ ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ சுண்ட வத்தல் நான் இந்த அளவுக்கு எடுத்துருக்குங்க. இதோடு நீங்கள் மணத்தக்காளி வத்தல் கூட சேர்த்துக்கலாம். நான் சுண்ட வத்தல் மட்டும் சேர்க்குறேன். இது கருகிடாத வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது கருகி போச்சுன்னா வந்து நம்மளுக்கு கசப்புத்தன்மை அதிகமாக தெரியும். அதனால் இது கருகாமல் இந்த அளவுக்கு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், புளியோட பச்சை வாசனைலாம் போய் நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு இருக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்க்க சொல்லவே குழம்புடைய மனம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லாமே இதை சேர்த்துடலாம். நம்ம வறுத்த பொடி எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ தூள் பண்ண வெல்லம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஸ்கிப் பண்ணாத சேர்த்துங்க. இந்த மாதிரி வத்த குழம்பு கார குழம்புக்கெல்லாம் வெல்லம் சேர்த்து செய்ய சொல்ல சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டே நம்மளுக்கு. இப்போ தேங்காய் வந்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் பால்லாம் சேர்த்து செய்ய சொல்ல இந்த வத்த குழம்பு வந்து நம்மளுக்கு கல்யாண வீட்டில் கிடைக்கிற மாதிரியே அந்த டேஸ்ட்டு வருங்க. நீங்கள் தேங்காய் அரைச்சி அப்படியே சேர்த்துட்டு போகிறீங்க. இந்த மாதிரி திப்பிலாம் எடுத்துகிட்டு பால் மட்டும்தாங்க சேர்க்கணும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு இது நல்லா கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா நம்மளுக்கு தக தகன்னு கொதித்து வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம வறுத்து வச்ச சுண்டக்காய் வத்தல் இதோடு சேர்த்துடலாம். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா திக்காய் வந்திருக்கு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு நல்லா மேலே வந்து நல்ல ஒரு திக்காய் வந்திருக்கு. இப்போ வத்தல் சேர்த்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 மினிட்ஸ் விடுங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுக்கு சுண்டக்காய் வத்த குழம்பு.
சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு மேலே வந்திருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துங்க. இந்த குழம்போடைய மனமே சூப்பராக இருக்குங்க அந்த கருவேப்பிலை சேர்க்க சொல்ல. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் சேர்த்தேன், எனக்கு வீடியோவில் ஸ்கிப் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்மளுடைய சுண்டை வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குழம்பு பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு ஒரு வாரம்னாலும் கெட்டு போகாது. இது கூட வந்து நல்ல சூடான சாதம் போட்டு ஒரு ஸ்பூன் இதை சுண்டை வத்த குழம்பை சேர்த்து அப்பளம் வச்சுன்னு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.